தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பிற்கான எக்ஸாம் ரிசல்ட் சமீபத்தில் வெளியிடப்பட்டது. 12th எக்ஸாமில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நன்றாக விடையளித்து மார்க் கம்மியானவங்களும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் உங்களுடைய மதிப்பெண்களை ரீடோட்டல் பண்ணுறதுக்கும் ரீவேல்யூஷன் பண்ணுறதுக்கும் உங்கள் ஸ்கூலில் உள்ள ஹெட்மாஸ்டர் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் ஷீட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ரீகரெக்ஷன் மற்றும் ரீடோட்டலுக்கு எவ்வளோ ஃபீஸ் பே பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2024ஆம் ஆண்டு +2 பொதுத் தேர்வு எழுதி விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பித்த மாணவர்களுக்கு வருகிற 28/5/2024 செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 2 மணி முதல் www.dge.tngovernment.in இந்த இணையதளத்தில் நோட்டிஃபிகேஷன் பகுதியில் HSC second year exam March 2024 script download என்ற வாசகத்தை கிளிக் செய்து உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மற்றும் டேட் ஆஃப் பர்த் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்சர் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆன்சர் ஷீட் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் ரீடோட்டல் மற்றும் ரீகரெக்ஷனுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் இதே வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் பேஜில் அப்ளிகேஷன் ஃபார் ரீடோட்டலிங் ரீவேல்யூஷன் என்ற ஹெட் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா 29/5/2024 புதன்கிழமை பிற்பகல் 1 மணி முதல் 1/6/2024 சனிக்கிழமை மாலை 5 மணி வரை. இந்த 3 நாட்களுக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு அதை 2 செட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு உங்கள் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட அரசு தேர்வுகள் உதவி இயக்குனர் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸில் நீங்கள் கொண்டு போய் அப்ளிகேஷன் மற்றும் அப்ளிகேஷனுக்கான ஃபீஸை நீங்கள் அங்கேயே பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்சர் ஷீட்டை மறுமதிப்பீடு ரீவேல்யூஷன் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 505 ரூபாய் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மறுகூட்டல் ரீடோட்டல் பண்ணுறதுக்கு உயிரியல் பாடத்திற்கு 305 ரூபாயும் மற்ற சப்ஜெக்ட்டுக்கு 205 ரூபாயும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அரசு தேர்வுகள் இயக்ககம் டிஜிஇ வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் பகுதிக்கு பெல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடில் நோட்டிஃபிகேஷன் டைப்பில் ஹையர் செகண்டரி எஜுகேஷனுக்கு கிளிக் பண்ணிங்கன்னா ரீடோட்டல் மற்றும் ரீவேல்யூவேஷனுக்கான லிங்க் உங்களுக்கு 28/5/2024 செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு 2 மணிக்கு நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்கில் கிளிக் பண்ணி உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.